மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு முன்னதாகவே தீபாவளி வாழ்த்துக்கள். அந்த தீபாவளியினுடைய கொண்டாட்டங்கள் உங்க முகத்துல நாங்க எல்லாரும் பார்க்கணுங்கிறது தான் மிகப்பெரிய நோக்கம் இந்த சந்திப்பு. எல்லோருமே அவங்களுக்கு தேவையான விஷயங்களை, நம்மளால முடிஞ்ச விஷயங்களை நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய நோக்கம். இப்படி ஒரு பல நிறுவனங்கள் சேர்ந்து இந்த 2025 தீபாவளியை ஏதோ ஒரு சூழ்நிலைகள் காரணமா அவங்க கொண்டாட இருக்கக்கூடாது. மலை கிராமம் இருக்கக்கூடிய மாணவர்களை நம்ம தேர்ந்தெடுத்து இந்த தீபாவளி செலிப்ரேஷன் நீங்களாவே உங்க ஆடைகளை நீங்க தேர்ந்தெடுத்துக்கலாம். அதுக்கான மிகப்பெரிய நமக்கு ஒரு பெரிய உதவி தீபா சில்க்ஸ், தியாக அண்ணா, கார்த்திக் அண்ணா. ஸோ அவங்களுக்கு தான் நம்ம ஒரு பெரிய நன்றி சொல்லணும்.
முதல்ல அனைத்து செல்ல குழந்தைகளுக்கும் எங்களது தீபா சில்க்ஸின் சார்பாக வணக்கங்கள். ட்ரெஸ் கொடுக்கறதுல எங்க தீபா சில்க்ஸ் மிக பெருமைப்படுறோம். இந்த வாய்ப்பளித்து உங்களோட சேர்ந்து தீபாவளி கொண்டாடுற வாய்ப்பளித்த இந்த மைதர்புரி டீமுக்கும் அனைத்து தொண்டு நிறுவனங்களை சார்ந்த நண்பர்களுக்கும் எங்களது தீபா சில்க்ஸின் சார்பாக மற்றும் ஒரு முறை நன்றி தெரிவிச்சுக்கிறோம். தெரிவிச்சுட்டு உங்கள் எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
இந்த மாதிரி தொண்டு நிறுவனங்கள் எல்லாருக்கும் எல்லாரையும் வருக வருகன நம்ம நிறுவனத்தின் சார்பாக வரவேற்கிறேன். நம்மளோட ஸ்டோர் லோகோ கீழே பார்த்தீங்கன்னா ஒரு டேக்லைன் இருக்கும். எல்லோருக்கும் எல்லாமே அப்படிங்கிறது தான் எங்களோட டேக்லைனாவே இருக்கும். உங்களுக்கு எல்லாருக்கும் அந்த புது ட்ரெஸ் கொடுக்கறதுல நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஹாப்பி தீபாவளி.
பட்டின் அரண்மனை தீபா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ், தர்மபுரி மற்றும் கரூர்.